srimangala prithyangaradevi ஆலயத்திலிருந்து சக்தி பாரதி அம்மா உங்களிடையே பேசுகின்றேன். இந்த இடம்தான் அம்மாவுடைய இல்லம். அம்மாவுடைய இல்லத்தில் பார்த்திங்கன்னா சுற்றிலுமே விவசாய நிலம்தான், விவசாயம்தான். அம்மா வீட்டுக்கு முன்னால் விநாயகர், வினைதீர்க்கும் விநாயகர், துளசி மாடம், அரச மரம். அம்மா இடத்துல பார்த்திங்கன்னா அரச மரமும் வேம்பும் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்குறோம். அரச மரமும் வேம்பும் பார்த்திங்கன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டும்தான் மரங்கள் வைத்தால் வீட்டுக்கு வீட்டு முன்னால் வச்சா வீடு வந்து பிளவுபட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு வீட்டு முன்னாலேயும் வேப்ப மரமும் அரச மரமும் வைப்பது வந்து அந்த சுவாசிக்கின்ற காற்றே நமக்கு நோய் தீரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இடம் இருந்தால் எல்லா இடத்தையுமே பார்த்திங்கன்னா வீடு கட்டிடுறாங்க. இடம் வந்து போடாதே, எல்லாமே வீடு கட்டி வாசல் கூட இல்லாமல் ஆயிடுது. ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ண முடியல, வாசலில் இன்னும் ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ண முடியாது. ஆ நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இல்லத்தில் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து இது கிராமம் இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டு முன்னாலேயும் ஒரு வேப்பங்கன்றோ இல்லையா அரளிச்செடி, அரளிப்பூ பூக்குது பார்த்திங்களா, அந்த அரளிப்பூவை வைக்கணும். ஏன்னா அந்த அரளிப்பூங்கிறது பார்த்திங்கன்னா இயற்கையான சுவாசத்தை நமக்கு தர்றது. கெட்ட காற்றை வந்து உள்நோக்கி எடுத்துக்கிட்டு நமக்கு நல்ல காற்றை சுத்தப்படுத்தி கொடுக்கும். அதனால தான் ஒவ்வொரு இல்லத்திலும் அரளிச்செடி, மகிழம்பூன்னு சொல்லுவாங்க, அது வைக்கலாம். பவளமல்லி செடி வைக்கலாம். பார்த்திங்கன்னா மாங்காய் மரம் வைக்கலாம். சப்போட்டா மரம் நமக்கு சப்போட்டாவே இருக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னால் வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கேரளாவில் பார்த்திங்கன்னா அடிக்கடி மழை வருது, நல்லா பசுமையாக இருக்குது. ஒவ்வொரு இல்லத்துலையுமே பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா மரங்கள் இருக்கும். பலா மரம் இருக்கும், எல்லா மரங்களுமே அங்கே தென்னை மரம் இருக்கும். எல்லாம் வீட்டுக்கு வேண்டிய மரங்கள், கன்றுகள் எல்லாமே அங்கே வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம மட்டும் என்ன பண்ணுவோம்னா, நம்ம பக்கத்தில் பார்த்திங்கன்னா எதுவுமே வைக்க மாட்டோம். வீடு சுற்றி இருந்தால் பாம்பு வந்துடும் பயந்துக்கிட்டு மரங்களே இருக்கக்கூடாது, இடமே போடக்கூடாது, இடத்தையும் சேர்த்து ரூம் ஆக்கிக்கலான்ட்டு நிறைய ரூமுகளை ஆக்கி வீடு கட்டிடுவோம். ஆனால் வீடு கட்டுறதுனால வந்து இயற்கை நமக்கு இயற்கையான காற்று கிடைக்காம அடிக்கடி நோய்வாய்ப்பட வேண்டியது தான். அதனால் ஒவ்வொரு இல்லத்துலேயுமே நம்முடைய வாசலில் இல்லை பக்கத்தில் அருகில் நம்ம இடம் போட்டு கட்டணும். அந்த இடம் போட்டு கட்டுறதுல வந்து பார்த்திங்கன்னா காலைல எழுந்திரிச்சி பார்க்கக்குள்ள பூ பூத்து குலுங்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா அரச மரம், இல்லை அரச மரம் இல்லைன்னா வேப்ப மரம், இல்லைன்னா பவளமல்லி செடி, மாங்கன்று, இந்த மாதிரி இடத்துக்கு தகுந்தாற் போல் நமக்கு எந்த அளவுக்கு இடங்கள் இருக்கோ அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல் பூஞ்செடிகளை வைங்க. அந்த பூஞ்செடியிலேருந்து வருகின்ற நறுமணங்கள், அது மட்டும் இல்லாத அதை காற்று சுவாசங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூலிகையாக தான் நமக்கு இருக்கும். துளசி மாடங்கள், அது மாதிரி கற்பகவள்ளி, திருமூர்த்தி பச்சை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா து துளசி செடியிலே ரெண்டு வகையான துளசிகள் இருக்குது. கருந்துளசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி துளசிகள்லாம் வாங்கி நம்ம வீட்டுக்கு முன்னால் வச்சாலும் நல்லாயிருக்கும். அந்த காற்றை சுவாசிச்சாவே நல்லாயிருக்கும். பவளமல்லி செடி வச்சாலும் நல்லாயிருக்கும், பூத்து குலுங்கும். அது ரொம்ப விசேஷமானது. பவளமல்லி என்றாலே மகாலட்சுமி வாசம் செய்வது. பவளமல்லி செடி வைக்கணும். ஒவ்வொரு இல்லமாக இருந்தாலும் அந்த இல்லத்தை சுற்றி ஒரு மூன்று அடியாவது ரெண்டு அடியாவது போடுங்க. போட்டு அதில் வந்து செடிகளை வைங்க. இயற்கையை நம்ம பாதுகாக்கணும். இயற்கையாகப்பட்ட அந்த சுவாச காற்றை நம்ம சுவாசிங்க. அம்பாவுடைய அருளும் கூடி இயற்கைக்கு தான் அம்பாள் வந்து அடிமையாகுவா. இயற்கைக்கு தான் அம்மா வந்து அழகு, பூக்கள், புஷ்பங்கள், அன்பான வார்த்தைகள், அன்பான வார்த்தை மட்டும் இல்லை, பரிவு காட்டுவது, இரக்கம் கொள்வது, இவங்ககிட்ட தான் வந்து இறைவன் வந்து ஒன்றி இருப்பார். அதனால் நம்ம ஆடை ஆபரணத்துலேயோ நம்ம போடுகின்ற உலகத்திற்காக மக்களுக்காகவும் நம்ம வந்து காமிக்கணும் இப்போ அப்படின்னு சொல்லி பெருமைக்காகலாம் இல்லை. நம்ம அடியாருக்கு அடியாராக இருந்து இறைவனை வழிபட்டாலே நமக்கு இறைவன் நம்முடைய இருப்பார். ஓம் சக்தி.